KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/11/2025 எனக்கு விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியான காராம்பசு மாடு ஒன்று, தெளிவான மாடுங்க. ஒரு வடந்தியா கிடாரி கன்று, அதுவோ காங்கேயத்தில் நல்ல பிரீடு குவாலிட்டி நல்ல பால் வர்க்கமான கன்று, ஒரு மயில கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவுகளை முழுமையாக பாருங்கள். தேதி விவரங்கள் விலை நிலவரம் எல்லாமே சொல்லித்தான் வீடியோ பதிவு போட்டிருப்போம். எந்த வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரம் இல்லாமல் கண்டிப்பாக வீடியோ வந்திருக்காதுங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துருக்கிற கன்று 11 மாதங்களான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஹை குவாலிட்டியான மாட்டுக்கு காங்கை மாட்டில் பிறந்த கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டு கன்றுங்க. தாய் மாடு ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 7லேருந்து 8 லிட்டர் கறவையான நல்ல மாடு. அது பால் கறந்தது போக கன்று குட்டி கூட்டி வளர்ந்தது தாங்க இந்த கன்று. சுழி சுத்தம்ங்க. நல்ல நந்து சிலையாட்டம் இருக்கும், ரெட்டத்திமல் அமைப்பு இருக்கும், கைகால் ஊக்கம் கிடக்குதுங்க. பின்மாடு ஏற்றம், கண்ணாமொழியில் நல்லா நந்து சிலையாட்டம், பார்க்குறதுக்கு நல்ல லட்சணமாகவும் நல்ல குழுகுழுப்பாக வேணும்னா நல்ல குவாலிட்டியான கன்று, காங்கேயம் கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று தேடிட்டு இருக்கிறவங்க, விலையில் முன்ன பின்ன இருந்தாலும் கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 11 மாதம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்ல முக்க சைஸில் ஹெவி டயர் வண்டி ஏறதாட்டம் நல்ல முறையாக வந்து சேரும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மடி சுருக்கம், தொப்புள் கொடி, பால் வர்க்கத்துக்கு உண்டான எல்லா அடையாளம் இருக்கக்கூடிய கன்றுங்க. தாய் மாடு தெரிஞ்ச இடத்துல இருந்த கண்ணே தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு 8 லிட்டர் கறவைங்கிறதுல சாதாரணமாக சாரிங்க, ரெண்டு நேரத்துக்கும் ஒரு 7லேருந்து 8 லிட்டர் கறவை அப்படிங்கிறது சாதாரணமாக கறக்கூடிய மாடுங்க. ஒரு ஆறாமித்து மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்கும். மற்றபடி கண்ணை பிடிச்சவங்க விலையை பற்றி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தெளிவான கண்ணாக வேணும்னா பெருமாட்டிலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் வர்க்கத்துலேயும் தெளிவான கன்று, காங்கேயம் கன்று செலக்ட் பண்ணி எடுக்க விரும்புகிறவங்க வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குணவனத்துலேயும் ரொம்ப குணவனமாக இருக்கும். நல்லா தீன் தண்ணி நல்லா இருக்குதுங்க. பால் மருந்து கிட்டத்தட்ட 10-15 நாளுக்கு மேலே ஆச்சு. வந்த இடத்துல புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சாதுவாக எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்றுங்க. பால் உங்களுக்கு பால் வர்க்கமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்று அப்படிங்கிறது இது போல் கன்றுகள் நம்ம கொண்டாந்து விற்பனைக்கு போட்டு கிட்டத்தட்ட 2-3 மாதத்துக்கு மேலே இருக்குங்க. எப்போவாவது ஒன்று தான் இந்த மாதிரி கிடைக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவாக பார்த்துருக்கிறதுங்க. 2 ஈத்து போட்டு மூணாவது ஈத்துங்க. நல்ல ஹை குவாலிட்டியான மாடுங்க. காராம்பசு மாடு, நல்ல கொம்பு தலையில் நந்து சிலையாட்டம், முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் தெளிவான மாடுங்க. கைகால் ஊக்கம், அந்த பால் நரம்பு வந்து பார்த்திங்கன்னா தொப்புளோட நல்லா பால் ஊடுருவு தொப்புளோடு இருக்குதுங்க. மடி காம்பு சுத்தம், அதே மாதிரி கடைக்கண் புள்ளி, வெள்ளை மரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத தெளிவான மாடுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய மாடு. பல் வந்து பார்த்தா சேர்மானம் ஆகிட்டு இருக்குதுங்க. கடப்பல் வந்து வந்து வராமல் சேர்மானம் ஆகிட்டு இருக்குது. போட்டால் மூணாவது கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். தற்போது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு 45 நாள் ஆகுது. நம்ம செக் பண்ணி பார்த்தோம், தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடுங்க. சரியாக சொல்ல முடியாது. இன்னும் குறைஞ்சது 30 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. மாடு கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க இன்றைக்கி சந்தை மதிப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெறும் மாடே நினைக்கிற விலைக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் விற்குங்க. அந்தளவுக்கு நல்லா மாடு குவாலிட்டி இருக்குதுங்க. நீளத்தில் உயரத்தில் ஒரு 1000த்தில் ஒரு மாடுன்னு சொல்லலாம். நல்ல பெருமாடுங்க. இருந்த இடத்துல நல்லா பராமரிப்புங்க. ஒரு தடவை ஊசி போட்டிருக்காங்க. காராம்பஸ் காலைக்கு சேர்த்திக்கிறாங்க, சென்னை நிற்கல. ரெண்டாவது வந்து பயிராயிருச்சு. அதனால் பால் வற்ற வரைக்கும் வந்து மாடு வந்து இணை சேர்க்காம வச்சுருந்து இப்போ தான் பால் கண்ணை பிரிக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் காலை சேர்த்து கொடுத்துருக்காங்க. 45 நாள் ஆகுதுங்க. கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்த விரும்புகிறவங்க, மாட்டை ஆசைப்பட்டு வேணும்னு நினைக்கிறவங்க, நல்லா சோ குவாலிட்டியில் காராம்பஸ்ஸு தெளிவான மாடு, மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாமல் சுத்தமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்ல டயர் வண்டி ஏறுதாட்டு இருக்கும். குணகுணத்தில் நல்ல சாஃப்டான கேரக்டருங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எந்த தொந்தரவும் இல்லை இருக்காதுங்க. தலையத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஈத்தாமே கன்று போட்டதுக்கப்புறம் கறவை கால் அணைக்காமல் கறந்துட்டு இருக்க மாடு தானுங்க. எல்லா கரண்டியும் கொடுக்குறோம். இதே சினை இருந்தால் நம்மளுடைய லக்குங்க. இல்லை மறுபடியும் காலைக்கு ஏதாவது வந்தாலும் நம்ம சேர்த்து செனை பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வரலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபாய் சொல்கிறோம். இதே மாடு இப்போ ஒரு 3லேருந்து ஒரு 5 மாதம் சினையாக இருந்தால் 1.25 ரூபா 1.40 வரைக்கும் விற்குங்க. தற்போது சினை உறுதி செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான விலை போட்டிருக்கோம். நம்மளும் குறைச்சி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. காராம்பசு மாட்டில் மூணாவது கன்று மாடு. இனி வயிற்றுக்குள்ளே கன்று உருவாயிருந்ததுன்னா மூணாவது கன்றுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்லா ஜெயிச்சாண்டிக்கான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாங்க. ஒரு 1000த்தில் ஒரு மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கி மாட்டில் காராம்பஸில் இந்த ஸ்டைல் இருக்குது. நல்ல ஸ்டைலான மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. விற்பனை விலை 77,000 ரூபாய்ங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், நல்லா தோல் நைஸ் இருக்கும். சிந்து மாடு கன்றுகள், கெச்சப் ஜெர்சி கன்றுகள் வாங்கி மேய்க்கிறதுக்கு பதிலாக ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி கன்றுகள் வாங்கி மேய்ச்சி நாட்டு மாட்டு பால் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று செட் ஆகுங்க. வயது 7 to 8 மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்லா தோல் நைஸ் இருக்குதுங்க. வாய் கடிசு நல்லா வாய் கடிசு இருக்குது. இது ஒரு ரெட் சிந்தி கிர் இந்த மாதிரி ஒரு நாட்டு கிராஸில் வந்த வடந்திய கன்றுங்க. மற்றபடி மடிகாம சுத்தம் இருக்க வேண்டிய சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய். வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டியது 2-3 இன்றைக்கே வந்து ஒரு 6லேருந்து 7 பதிவுகள் போட வேண்டியது இருக்குதுங்க. இன்றைக்கி விசேஷங்கள் போக்குவரத்து காரணத்தால போட முடியல. இன்றைக்கி 3 பதிவு மட்டும் போட்டுக்கிறோம். முடிஞ்சால் சாயங்காலம் மதியம் மாலையில் போடக்கூடிய வீடியோ பதிவுகள் நல்ல பதிவுகள் கொண்டு வரோமுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 8 பதிவுகள் கொண்டு வருவோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருக்காங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. நன்றி, வணக்கம்.